கூட குறைய விட்டாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூடி குறையலாம். என்னன்னு சொன்னால் உடனே இப்போ நீங்கள் அந்த 1 கிலோ அப்படி இது இந்த அளவில் செய்ய அப்படியே எடுப்போம் வெளியில். வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கிறிஸ்மஸ் கொண்டாட்டம் ஆரம்பிச்சிட்டுது. எல்லாரும் ஷாப்பிங், ஸ்வீட் எல்லாம் செய்கிறேன்னு சொல்லி பிஸியாக இருப்பீங்க. எல்லா இடத்துல வேலை இடங்கள்லையும் கூடுதலாக லீவ் எல்லாம் விட்டுட்டினோம். எனக்கும் லீவு விட்டாச்சு. கோகிக்கு வேலை இன்னும் லீவு விட இல்லை. அவைக்கு கிறிஸ்மஸ் அன்று மட்டும்தான் ஆஃப் கொடுப்பினோம், பிஸியாக இருக்கிறதால. இப்போ நானும் இன்றைக்கு ஒரு ஸ்வீட் ஒன்று செய்வோம்னு சொல்லி, அதாவது பேரிச்சம்பழத்தில் ஒரு கேக் ஒன்று செய்வோம்னு சொல்லி வலிக்கிட்டேன். வாங்கோ செய்வோம். இந்த பேரிச்சம்பழம் கேக் செய்கிறதுக்கு முக்கியமானதே பேரிச்சம்பழம் தான். பேரிச்சம்பழம் முதலே எடுத்து விதையெல்லாம் நீக்கிட்டேன். இதில் ஒரு 250 கிராம் அளவுக்கு இருக்குது. எண்ணிக்கை கணக்குக்கு பார்க்க போனால் ஒரு 20லேருந்து 25 பெரிய சைஸ் பேரிச்சம்பழம். அதுக்கு 250 கிராம் சீனி. ப்ரௌன் சுகர் இருந்தால் ப்ரௌன் சுகர் போடுறது நல்லம். நான் இந்த வழமையாக பாவிக்கிற சுகர் தான் எடுத்திருக்கிறேன். அதோட 200 கிராம் கோதுமைமா, நாங்கள் சமையலுக்கு பயன்படுத்த அந்த மைதாமா தான். அதில் ஒரு 200 கிராம். இந்த சீனி 250 கிராமுக்கு 250 கிராம் போடணுமென்ட்டு இல்லை. பேரிச்சம்பழம் நல்ல இனிப்பாக இருக்கும். சில பேருக்கு கொஞ்சம் இனிப்பு குறைவாக பாவிக்கணும்னு சொன்னால் 50 கிராம் அப்படி குறைக்கலாம். 50 100 கிராம் குறைச்சி போடலாம். இங்கால தேங்காய் எண்ணெய் வேணும். வழமையாக சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த தேங்காய் எண்ணெய், ஏதாவது வெஜிடபிள் ஆயிலோ சன்ஃப்ளவர் ஆயிலோ என்னவா இருந்தாலும் ஒரு 125 ml எடுத்திருக்கிறேன். அதோட baking soda, baking powder, vanilla எடுத்திருக்கு. இதெல்லாம் மேசக்கரண்டி தேக்கரண்டி அளவில் தான் விடணும். இங்கால ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஏலக்காய் பவுடர், வெனிலாவும் போடுறது. ஏலக்காய் பவுடர் போட்டால் இன்னும் வாசனையாக இருக்கும். இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு ரவை இருக்குது. இங்கால 100 கிராம் கஜுவும் 50 கிராம் ப்ளம்ஸும் போடணும். 100 கிராம் கஜு எடுத்திருக்கிறேன். ப்ளம்ஸ் இதுதான் கடைசியாக வீட்டில் இருந்தது. அப்போ ஒரு கொஞ்சம் இருந்து அதை எடுத்து வச்சிருக்கு. இதில் 100 ml அளவுக்கு பால். இந்த இது சூடாக்கி ஆற விட்டு எடுக்கலாம். விருப்பம்னு சொன்னால் சூடாக நார்மலாகவும் பாவிக்கலாம். இதில் நான் 2 தேக்கரண்டி அளவுக்கு தேயிலை எடுத்திருக்கிறேன். நார்மலாக பவுடர் தேயிலை இருக்கிறபடியாக நான் பவுடர் தேயிலை பாவிக்கிறேன். உங்கள்கிட்ட வீட்டில் பேக்கெட் தேயிலை இருந்தால் 2லேருந்து 3 வரைக்கும் பேக்கெட் தேயிலை எடுத்துக்கொள்ளலாம். என்னென்னு சொன்னால் தேயிலையில் தான் இந்த தேயிலை சாயத்தில் அந்த பேரிச்சம்பழத்தை ஊற விடணுமன்றதால கொஞ்சம் சாயம் தடிப்பாக இருந்தால் நல்லா. இங்கால ஒரு கப் எடுத்திருக்கு அளவுக்காக. நான் இதில் சுடுதண்ணியை கொதிக்க வச்சு தான் இந்த தேயிலை சாயம் போட்டு எடுக்க போகிறேன். இவ்வளோ தான் இது தேவையான பொருட்கள். இதை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் எவ்வளோ எவ்வளோ அளவுக்கு பயன்படுத்தலாம்னு சொல்லி. இதுக்கு பட்டரோ முட்டையோ தேவையில்லை. பட்டரும் இல்லாமல் முட்டையும் இல்லாமல் செய்கிற கேக் தான் இந்த கேக். இப்போ இந்த கப்பில் இந்த தேயிலையை போட்டுட்டு 350 ml வரைக்கும் சுடுதண்ணி விடணும். அதாவது 1.5 கப் அளவுக்கு வரும். தண்ணி நல்லா சுட்டிருக்கணும். ஏன்னு சொன்னால் அப்படி என்ன தான் தேயிலை நல்ல சாயம் ஊறி வரும். நான் 350 ml வரைக்கும் விட்டுருக்கிறேன். கூட குறைய விட்டாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் கூடி குறையலாம். என்னன்னு சொன்னால் அவ்வளோ டேட்ஸு மூற விடணும் தானே. லைட்டாக கலக்கி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு, அஞ்சுலேருந்து ஒரு 8-10 நிமிஷம் விடணும். கலக்கி விடுவோம், சாயம் ஊறட்டும். நான் ஊற விட்டிருந்த தேயிலை அப்படியே வடித்து எடுத்திருக்கிறேன். அதை இந்த பேரிச்சம்பழத்துக்குள்ள விட்டு தான் ஊற விட போகிறேன். அதுக்கு முதல் இந்த பேக்கிங் சோடாவில் அரை தேக்கரண்டி அளவுக்கு, இது அரை தேக்கரண்டி அவ்வளோத்துக்கு இந்த பேக்கிங் சோடா இதுக்குள்ளே போட்டுட்டு ப்ளம்ஸும் இதுக்குள்ளே போட்டு தான் ஊற விடணும். நான் ஒரு கொஞ்சம் ப்ளம்ஸ் தான் வச்சிருக்கிறதால நான் அதை அப்புறம் கேக் மிக்ஸ் பண்ணிக்க தான் போட போகிறேன். இதுக்குள்ளே போடையில இதை போட்டுட்டு இந்த தேயிலை சாயத்தை விட்டு ஊற விடுவோம். அளவு தேயிலை சாயத்தையும் விட்டுட்டு நாங்கள் கடைசி ஒரு 5 மணித்தியாலத்துலேருந்து 8 மணித்தியாலமாவது ஊற விடணும். நான் ஒரு 5 மணித்தியாலம் தான் ஊற விட போகிறேன். நேரம் காணாமல் இருக்கிறதால நான் 5 மணித்தியாலம் ஊற விட போகிறேன். ஊற விட்டு வரத்தான் கேக்கை மிக்ஸ் பண்ணி செய்யலாம். ஊற வச்ச டேட்ஸ் நல்லா ஊறிட்டுது. 6.5 மணித்தியாலத்துக்கிட்ட ஊற விட்டு நான் நல்லா ஊறி வந்துட்டுது. இதை இந்த மிக்சி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுப்போம். இந்த பதமே சரியாக இருக்குமென்னு நினைக்கிறேன்னு ஒருக்கா பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. நல்லா இந்த பேரிச்சம்பழம் இடைக்கிடை இருந்தால் நல்லா இருக்கும் கேக் சாப்பிடக்குள்ள. இந்த பதமே ஓகே. இதை நான் அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்ற போகிறேன். பாத்திரத்தில் நான் போட்டு கேக் மிக்ஸ் பண்ண போகிறேன். அப்போ இதுக்குள்ளேயே இந்த பேரிச்சம்பழத்தை போடுவோம். இந்த பேஸ்ட் அப்படியே இதுக்குள்ளே எடுத்துட்டேன். இதுக்குள்ளே நான் முதலே எடுத்து வச்சிருந்த மா சீனி அதுகளை ஒன்றொண்டா போட போகிறேன். முதல்ல சீனியை போடுவோம். உடனே மிக்ஸ் பண்ணி விடணுமெண்ட் இல்லை, நாங்கள் கையால் செய்ய போகிறதால எல்லா பொருளும் சேர முதல் ஒன்றொண்டா மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்தா நல்லம். அடுத்ததாக மாவை போட போகிறேன்.
இந்த ஹேண்ட் மிக்சரால் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இது ஈஸியாக இருக்கும். இதுக்குள்ள ரவையை போடலாம். இப்போ இந்த எடுத்து வச்சிருக்கிற பாலை இதில் விடுவோம். இதுக்குள்ள ஒரு தேக்கரண்டி வெனிலா எசன்ஸ் விட போகிறேன். ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் போட போகிறேன். நட்ஸ் இன்னும் நான் போடையில, கடைசியாக போட்டு மிக்ஸ் பண்ணலாம். அதோட ஆயிலும் மிக்ஸ் இனிதான் மட்டும் மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்போவே நல்லா மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. இதுக்குள்ள இனி நான் போட வேண்டியது ஆயில் இருக்குது, ஏலக்காய் பவுடரும் நட்ஸும் தான் இருக்குது. இதில் ஆயிலை விடுவோம். அதோட இந்த நட்ஸையும் நான் போடுறேன். இதுக்குள்ள நிறைய நட்ஸ் போடுறது நல்லா இருக்கும் கேக். என்னட்ட இந்த முறை கணக்கு ப்ளம்ஸ் இல்லை வீட்டில். இந்த கிழமை பிஸியாக போனதால் கடைக்கு போகையில் இப்போ ப்ளம்ஸ் வாங்கையில் இருக்கிற ஒரு கொஞ்சம் ப்ளம்ஸ் தான் நான் எடுத்து வச்சேன். நான் ப்ளம்ஸை முதல் நாங்கள் பேரிச்சம்பழம் ஊற விடைக்கேயும் போடலாம். நான் போட இல்லை முதலில், என்னட்ட இவ்வளோ தான் இருக்கின்றபடியாக இதையும் போடுவோம். இதுக்குள்ள இதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நட்ஸ் போடுறோமோ அவ்வளோத்துக்கு நல்லா கேக் சாப்பிடக்க நல்லா இருக்கும். அதோட இந்த ஏலக்காய் பவுடரையும் போடுவோம். இப்போ பேரிச்சம்பழம் கேக்குக்குரிய அந்த கலவை ரெடி ஆயிட்டுது. எல்லாம் போட்டு மிக்ஸ் ஆகிட்டு இனி நாங்கள் இதை ரேயில் விட்டு பேக் பண்ணலாம். இந்த கேக் ரேக்கு பட்டர் போட்டுட்டு வச்சா நல்லா. என்னோட பட்டர் ஸ்ப்ரே இல்லாதால நான் வழமையாக சமைக்கிறதுக்கு பாவிக்கிற இந்த பட்டரை போடுறேன். ஆயில் ஸ்ப்ரே பட்டர் ஸ்ப்ரே இருக்கிறார்கள் அதை பாவிக்கலாம். ட்ரே ரெடி ஆகிட்டுது. இதுக்குள்ளே நாங்கள் அந்த கேக் மிக்ஸை விடுவோம்.
கேக் ட்ரேயில் இந்த கேக் மிக்ஸ் எல்லாத்தையும் விட்டாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் கஜு வச்சு விடுவோம். உள்ளுக்குள்ளேயும் போட்டிருக்கு. இப்போ கிறிஸ்மஸுக்கு நாங்கள் ஃப்ரெண்டாக்கள் வீட்டை போகிறோம். அப்போ இதை செய்து எடுத்து கொண்டு போனால் அங்கேயும் வேறு வேறு ஸ்வீட் எல்லாம் அவ செய்வினோம். அப்போ சேர்ந்து சாப்பிட நல்லா இருக்குமென்னுட்டு தான் செய்தது. நார்மலாக முட்டை கேக்கும் செய்யலாம். இது வித்தியாசமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மற்றது ஈஸியாகவும் செய்திடலாம். இப்போ முட்டை கேக் மாதிரி நிறைய நேரம் எடுக்காது. அது மிக்ஸ் பண்ணுறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். இது இந்த பேரிச்சம்பழத்தை ஊற விட்டு நாங்கள் எடுத்துட்டோம்னு சொன்னால் கையாலேயே அடித்து எடுத்துடலாம். முதலே அவனை ப்ரீஹீட் பண்ண விட்டுட்டேன். 5 நிமிஷம் அளவுக்கு ஆகிட்டுது. நான் இதை செய்துட்டு உள்ளுக்குள்ளே தூக்கி வைக்கிறது தான். ஓவனுக்குள்ளே இதை வைப்போம். இது ஒரு 40 நிமிஷம் அளவுக்கு பேக் பண்ண விடணும். கேக் நல்லா பேக் ஆகி வந்துட்டுது. எல்லாமே அப்படியே எடுப்போம் வெளியில். பார்க்க நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு தான் வெட்டணும். கொஞ்ச நேரம் ஆற விடுவோம். கேக் நல்லா பேக் ஆகி வந்திருக்குது. இதை நாங்கள் சின்ன சின்ன பீஸாக வெட்டி எடுப்போம். நான் இந்த நட்ஸ் அந்த ஒவ்வொரு ஒரு பீஸாக வெட்டி எடுக்கிறதுக்காக தான் அடுக்கி விட்டேன். நான் ஈஸியாக நாங்கள் வெட்டி எடுக்கலாம்னு சொல்லி. டேட்ஸ் கேக் ரெடி ஆயிட்டுது. நல்ல டேஸ்ட்டாக வந்திருக்கு. இந்த முறை பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து பாருங்க. நான் இது கிறிஸ்மஸுக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் வீட்டை போகிறோம், அங்கே கொண்டு போகணும். எல்லாரும் அங்கே வருவினம். அப்போ சேர் பண்ணி சாப்பிட்றதுக்காக தான் செய்தது. அனைவருக்கும் இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த காணொலியை நான் இதோட முடிக்க போகிறேன். மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். பாய்.